இப்போ தமிழ் தேசியம் அப்படிங்கிறதும் கூட அப்போ சி எதுவுமே இன்க்ளூசிவாக இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. exclusive ஆக போகும்போது தான் பிரச்சனை. இப்போ இந்துத்துவமோ தேசியமோ அப்படிங்கிற ஒரு ஒரு கொள்கை சித்தாந்தம் வந்து இன்க்ளூசிவாக இருக்குது, யாரையுமே அவங்க விடலை. இப்போ தமிழ் தேசியம் அந்த மொழி சார்ந்து வர்றதுனால மற்ற மொழிக்கு அவங்க வந்து ஓப்பனாக இல்லை நீங்கள் வாழக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலாம், ஆனால் ஆளக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வைக்கிறாங்க. ஆனால் நம்ம பரப்புரையிலேருந்தே பார்க்குறோம், இல்லாட்டி அவர்கள் பேச்சிலேருந்தே பார்க்குறோம், அவர்கள் வேற்று மொழி பேசுபவர்களோ இல்லாட்டி தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு ஒரு ஒரு ஆன்டியாகவே அவங்க இருக்காங்க, ஒரு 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 இன்க்ளூசிவ்னஸ் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி திராவிடியன் அவங்களோட சித்தாந்தம்ங்கிறது எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அவங்களும் ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஒரு செட் ஆஃப் க ஒரு ஒரு கல்ச்சரையோ ஒரு ஆஹ், வாழ்வியல் முறையோ எதிர்த்து தான் இருக்காங்க. பட் இந்துத்துவமோ இல்லாட்டி தேசியமோ அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர் ரெண்டு பேருமே ஒரே டைமில் அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கும் மூணுமே கிளாஷ் ஆகும்போது கண்டிப்பாக அவர்களுக்கான காரணம் இருக்குது. இது இதில் எது உண்மை இல்லாட்டி இதில் எது வெளில போகுது அப்படிங்கிறது காலம் தான் பதில் சொல்லணும். அப்படி ஆனால் கண்டிப்பாக த்ரீ டிஸ்டிங்க்ட் ஐடியாலஜிஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துச்சு. முன்னாடி அப்படி இல்லை.